சாப்பிடுங்க. குளிர்தா? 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 சாப்பிடுங்க. நடப்பீங்களா? நடக்க முடியுமா? நடப்பீங்களா? ஆஸ்பத்திரி கூட்டு போவாங்களே, ஆஸ்பத்திரி வரீங்களா? இந்த கால்லாம் வீங்கிருக்கு பாருங்க ஃபுல்லா. ஆஸ்பத்திரி போலாமா? ஆட்டோவில் கூட்டு போ ஆஸ்பத்திரிக்கு. சரி சாப்பிடுங்க, நான் கூட்டு போகிறேன். ஆட்டோ வர வைக்கிறேன், சரியா? சரியாம்மா? உங்கள் பேருமா? உங்கள் பேர் தேவியா? எந்த ஊர் நீங்கள்? ஆ சரி சாப்பிடுங்க.
எந்த ஊருமா? எக்மோரா. முதல்ல லக்ஷ்மி நீங்க, மதுரை நீங்க, மாற்றி மாற்றி சொல்கிறீங்களாம்மா. உங்களுக்கு சொந்தக்காரங்க யாருன்னா இருக்காங்களா? யாரும் இல்லையா? உடம்பு ரொம்ப முடியலையா? சரி சரி சரி, ஆசிரமம் போகலாமா? ஆ, உடம்பு சுத்தம் பண்ணிட்டு ஆசிரமம் போய் அங்கே இருக்கலாமா? பாருங்கம்மா, அது அப்படியே இருக்கட்டும், அது அப்படியே இருக்கட்டும். காலைல சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பாடு சாப்பிட்டீங்களா? சரிம்மா சரிம்மா. பார்த்தா இந்த கண்டிஷன் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்க கண்டிஷனு ஃபுல்லாக மோஷன் போயிட்டு அப்படியே ஈயெல்லாம் மிக்கிதுக்கிட்டே போக முடியல அந்த கண்டிஷனு. நம்ம போஸு, திரு ரவி ஐயா எல்லாம் சேர்ந்து இவங்களை மீட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். மிக விரைவில் இவங்களை மீட்டு எத்தனை போயிட்டு நல்லா ஆசிரமத்தை சேர்த்துருவோம். இறைப்பணி தொடரும். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. Kadavul Sevai Anbargal(Trust) சார்பாக இன்றைய ஒரு இறைபணி நம்ம செங்குன்றம் நெல்லரிசி கல்யாண மண்டபம் பக்கத்தில் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக நம்ம பகுதியில் சுற்றிட்டு இருக்காங்க. பேர் கேட்டால் மாற்றி மாற்றி ஒரு பேராக சொல்ல பல பேருங்களை சொல்கிறாங்க. ஊரு கேட்டால் மதுரைன்றாங்க, லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மின்னு சொல்கிறாங்க. பார்த்தா கால் வீங்கிட்டு இருக்கு, அப்படியே தாங்கி தாங்கி தான் நடந்தாங்க. நம்ம ஒரு வாரமாக சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம் பார்க்கும் போதெல்லாம். இன்றைக்கி பார்த்தா இந்த அடித்த மழையில் ஃபுல்லாக நினச்சி அவங்களால நடக்கவும் முடியல. நேற்றுலேருந்து அவங்க இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க மோஷன் போயிட்டு இப்போ ஃபுல்லாக மோஷனாக இருக்கிட்டே போக முடியல. உடல் ரீதியாக நிறைய பாதிப்பு இருக்குது. அதனால் இப்போது க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அகல் ஃபவுண்டேஷன் திரு வெங்கடேஷ் ஐயாண்டையும் மனோஜ் அவங்களாண்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க வந்தவுடனே இவங்களுக்கு உண்டான ஆசிரமம் எடுத்துன்னு போகிறதுக்கு நம்ம செங்குன்றம் காவல் நிலையத்துக்கு போயிட்டு மெமோ வாங்கிட்டு ஆசிரமத்தில் சேர்க்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். உமன்ஸ்னால் நம்மளால் அவங்க மோஷன் எல்லாம் க்ளீன் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலைனால இந்த பக்கத்தில் ஒரு 2 அக்கா இருக்காங்க, அவங்களாண்ட கேட்டிருக்கோம். நாங்கள் பண்ணித்தரோம்ப்பா, கொஞ்ச நேரம் ஆகுன்றப்பல சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க வரத்துக்குள்ளே இந்த நைட்டி நம்ம மணி டெக்ஸ்டைலில் கொடுத்தாங்க. இந்த நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு அந்த உடம்பை சுத்தம் பண்ணிவிட்டு நைட்டி போட்டு அகல் ஃபவுண்டேஷன் சார்பாக மீட்டு மெமோ போட்டு அதுக்கப்புறம் ஆசிரமத்தில் சேர்க்கலாம் திட்டம் போட்டிருக்கோம். மிக விரைவில் இந்த அம்மாவை காப்பாற்றிடுவோம். அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேண்டிப்போம். இறைப்பணி தொடரும். நன்றி.
Kadavul Sevai Anbargal சார்பாக இந்த அம்மா வந்து நம்ம இப்போ நம்ம நெல்லரிசி மண்டபத்தாண்ட இருந்து மீட்டுட்டோம். போலீஸ் ஸ்டேஷன் வந்து மெமோ, ஜென்ரல் மெமோ வாங்கிட்டோம். மெமோ வாங்கிட்டு இப்போ நம்ம பரிசுத்த நற்கருணை இல்லத்தில் எடுத்துன்னு சேர்க்க போகிறோம். நம்ம அகல் ஃபவுண்டேஷன் திரு நம்ம மனோஜ் அவர் வந்திருக்காங்க. மெமோ ஜெயமாக வாங்கியிருக்கோம். எடுத்துகிட்டு போயிட்டு இந்த அம்மாவை எடுத்துன்னு சேர்க்கலான்னு அங்கே இருக்கிறாங்க ஒரு ரெண்டு அக்கா மற்றும் இவங்களும் சேர்ந்து தான் இந்த அம்மாவுக்கு உடம்புல குளிப்பாட்டி வேறு துணியெல்லாம் போட்டிருக்கோம். போட்டு எடுத்துன்னு போய் சேர்க்கறதுக்கான உண்டான பணிகள் நடக்குது. மேலும் நமது இறைப்பணியானது தொடரும். நன்றி.